சார், இன்னைக்கான டாபிக் என்னன்னா புரட்டாசி மாசம். புரட்டாசி மாசத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க சார். மகாலயபட்சம் பத்தி பேசினோம், புரட்டாசி மாச தலிகை பத்தி பேசினோம். இன்னைக்கான டாபிக் வந்து புரட்டாசி மாசம் முடிவதற்குள் நாம் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, எந்த இறைவனுக்காக அந்த தீபத்தை நாம ஏற்றணும்?
ஹோரா தீபம்னு பேர். ஹோரையும் தீபத்தையும் சேர்த்துனா ஹோரா தீபம். பொதுவாக இந்த ஹோரைக்கு ரொம்ப மகிமை. நெய்யிலேருந்து, அதாவது பசுவிலேருந்து வரக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஒரு சிறப்புகள் உண்டு, ஒரு உத்தமம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தடவை கோயிலில் பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன் தட்சிணாமூர்த்தி சாமிகிட்ட. அப்போ விளக்கேற்றுனா ஒருத்தங்க, விளக்கேற்றும் போது டப்புன்னு பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ வசிஷ்யதே.
சார், இப்போ ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Astrologer Magesh Iyer சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதுருவேன் நான். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.
சார், இன்னைக்கான டாபிக் என்னன்னா புரட்டாசி மாசம். புரட்டாசி மாசத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க சார். மகாலயபட்சம் பத்தி பேசினோம், புரட்டாசி மாச தலிகை பத்தி பேசினோம். இன்னைக்கான டாபிக் வந்து புரட்டாசி மாசம் முடிவதற்குள் நாம் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, எந்த இறைவனுக்காக அந்த தீபத்தை நாம ஏத்தணும்?
பௌர்ணமி அன்னைக்கு மோட்ச தீபம் ஏற்றுறது ரொம்பவுமே விசேஷம். அது வந்து பித்ருக்களுக்காக ஏற்றுறது. பௌர்ணமி அமாவாசை அப்போ பெரியவங்களுக்காக ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பார்த்துட்டாலும்னா இந்த கார்த்திகை நாளில், அதாவது கிருத்திகையில் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றுறது ரொம்பவுமே இந்த புரட்டாசி மாதத்துக்கு ஒரு அருமையான பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம்.
சார், பொதுவாகவே பூஜை அறையில் தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடிய திசை அப்படின்னா என்ன திசை சார்?
கிழக்கு வடக்கு
இரண்டு திசைகளில் நம்ம ஏற்றலாம் தாராளமாக. சார், நம்ம இப்போ தீபத்தை பற்றி பேசும்பொழுது திரியை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. திரிகளில் பல வகைகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பஞ்சு திரியால தீபம் ஏற்றுறது, தாமரை தண்டு திரியால தீபம் ஏற்றுவது, அதே மாதிரி வாழைத்தண்டு திரி, இப்படி நிறைய வகைகளில் திரிகள் இருக்குது. ஒவ்வொரு திரிக்கும் ஒரு ஒரு விதமான மகத்துவம் இருக்கு இல்லையா? அந்த திரியின் மகத்துவத்தை மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க சார்.
திரி பஞ்சு திரி தான் ஃபஸ்ட்டு நம்பர் 1. நம்பர் 2 திரி எண்ணெய் அல்லது நெய் சிவசக்தி சுரூபம்னு சொல்கிறா. அடுத்தது திரியில் தாமரை தண்டு திரி மகாலட்சுமி கடாட்சம் கொடுக்கும். வெள்ளருக்களம் திரி நோய் நொடிகளை தீர்க்கும், கஷ்டத்தை போக்கும். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பொதுவாக தண்டு திரின்னு வச்சுருக்கா, அது ஏற்றுற வழக்கங்கள் கிடையாது, இப்போ இடைப்பட்ட காலத்தில் பண்ணுறாங்க. ஸோ இந்த தாமரை திரி, எருக்களந்திரி, இது ரொம்பவுமே அப்பத்துலேருந்து பண்ணக்கூடிய வழக்கங்கள் இருக்குது. அப்படி இந்த திரி நெய் அல்லது திரி எண்ணெய்ங்கிறது லக்ஷ்மி விஷ்ணு ஸ்வரூபம், சிவசக்தி ஸ்வரூபம்னு சொல்லலாம்.
சார், இப்போது தீபத்தை பற்றி நம்ம பேசும்பொழுது இந்த கொஸ்டினை வந்து உங்கள்கிட்ட கேட்காமலே இருக்க முடியாது. என்ன அப்படின்னா 365 தீபங்களை பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்க இல்லையா? அந்த 365 தீபங்கள் ஏற்றக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த புரட்டாசி மாசத்துல எந்த நாள் ஏற்றலாம்?
அவங்க நட்சத்திரம்
ஒரே வரியில் நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க சார். ஏன்னா அவங்களுக்குரிய நட்சத்திரம் அப்படின்றது ரொம்பவே மகிமை வாய்ந்தது இல்லையா? ஸோ அந்த தினத்தில் ஏற்றுவது சிறப்பு. தீபத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க சார். அந்த வகையில் இப்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் தீபம் ஏற்றுவது சிறப்பு, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் தீபம் ஏற்றுவது சிறப்புன்னு சொல்லி ஒவ்வொரு ஹோரைக்கும் தீபத்தை வந்து சொல்கிறாங்க இல்லையா? இந்த பர்டிகுலர் ஹோரையில் தீபம் ஏற்றுவதால என்ன பலன் அப்படின்னு மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஹோரா தீபம்னு பேர். ஹோரையும் தீபத்தையும் சேர்த்துனா ஹோரா தீபம். பொதுவாக இந்த ஹோரைக்கு ரொம்ப மகிமை ஜாஸ்திமா. அந்த டைம் வந்து அந்த பிளானட்னால ரூல் பண்ணப்படுறது. அதனால் அந்த பிளானட்டுக்கு உண்டான பிராயஸ்தங்கள், பிளானட்டுக்கு உண்டான பிரீதி, பிளானட்டுக்கு உண்டான வேண்டுதல் இது பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த ஹோரை ஆளுமை கொண்ட ஒரு ஹோரை. இந்த ஹோரைக்கு உண்டான கிரகம் ஒரு ஆளுமையாக இருக்கும். அந்த ஆளுமையான கிரகம் எனக்கு நன்னா வரணும்னு சொல்லிட்டு அதை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இந்த தீபம் ஏற்றி வழிபடுறோம். அதனால் திங்கக்கிழமை பிரயாணமெல்லாம் வேண்டின்னு இருக்கிறவா திங்கக்கிழமை சந்திரஹோரை ரொம்ப சிறப்பு. தாயாருடைய ஆரோக்கியத்துக்கெல்லாம் இருந்துட்டுருக்கிறவா திங்கக்கிழமை சந்திரஹோரை ரொம்ப சிறப்பு. மனசு சரியாக இருக்கணும்னு நினச்சிருக்கா திங்கக்கிழமை சந்திரஹோரை ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமையில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரையில் இடம், வழக்கு, அதே மாதிரி சில பிரச்சனைகள், அதே மாதிரி சகோதர சகோதரிக்கு ஏதாவது ப்ராப்ளம், அதே மாதிரி ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை ரொம்பவுமே சிறப்பு. அடுத்தது பார்த்துட்டோம்னா செவ்வாய் தோஷம் இருக்கிறவாளும் வேண்டிக்கலாம். புதன்கிழமை புதஹோரை படிப்புக்காகிறது, புத்தி ஞாபக விஷயத்துக்காக. வியாழக்கிழமை வியாழஹோரை சரியான காலகட்டத்தில் சரியான விஷயம் நடக்காமல் தடங்களாயிண்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் வியாழக்கிழமை வியாழஹோரை. குழந்தை வரம் வேண்டின்னு இருக்கிறவா, வேலை வாய்ப்பு வேண்டின்னு இருக்கிறவாலும் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரை பண விஷயம், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, நல்ல முன்னேற்றம், வசதி வாய்ப்புகளுக்கு ரொம்பவுமே சிறப்பு. சனிக்கிழமை சனி ஹோரையில் ஏற்றும் பொழுது தடங்கள், பிரச்சனை, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஆயுள் ரீதியான பங்கங்கள் போகும். ராகு காலத்தில் விளக்கேற்றும் பொழுது தடங்கள்லாம் போகும், துர்காம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். யமகண்டத்தில் விளக்கேற்றும் பொழுது கேதுவுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது.
ஒவ்வொரு ஹோரைக்கும் ரொம்ப அழகா சொன்னீங்க. பொதுவாகவே இப்போ நம்ம பூஜை பண்ணும் பொழுது கற்பூர ஆரத்தி வந்து நம்ம இறுதி பூஜையோட இறுதியில வந்து கற்பூர ஆரத்தி செய்வோம். ஆனா எல்லா பூஜையிலையும் கண்டிப்பா நெய் தீபம் அப்படின்றது வைப்போம் இல்லையா? அந்த நெய் தீபம் எதனால வைக்கிறோம், அதனுடைய தாத்பரியம் என்ன?
அதாவது நெய் தீபம், இந்த நெய்யிலேருந்து அதாவது பசுவிலேருந்து வரக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஒரு சிறப்புகள் உண்டு, ஒரு உத்தமம்னு சொல்லுவாங்க இல்லையா?
அந்த மாதிரி பசுவிலேருந்து வரக்கூடிய பாலுக்கு ஒரு சிறப்பு உண்டு, அபிஷேகம் பண்ணுறோம். பசுவிலேருந்து வரக்கூடிய தயிருக்கு ஒரு விசேஷங்கள் உண்டு, அபிஷேகம் பண்ணுறோம். அதுலேருந்து வரக்கூடிய வெண்ணெய் சுவாமிக்கு அலங்காரத்துக்காக சாத்துறோம். அதுக்கு அடுத்தது வரக்கூடியது நெய், அதை வந்து நம்ம விளக்குக்காகவும் நைவேத்தியத்துக்காகவும் நம்ம வந்து வைக்கிற வழக்கங்கள் உண்டு. அதனால் நெய் இல்லாத விஷயங்களே கிடையாது, அவ்வளோ சிறப்புகள். அதில் பசுவுக்கு தான் அந்த பெருமை போகிறது. அதனால் பசுவினால் வரக்கூடிய எல்லா திரவியங்கள், எல்லா பொருட்களும் அது வந்து இறைவனுடைய விஷயத்துக்காக பயன்படுத்துகிற வழக்கங்கள் இருக்குது. அதனால தான் நெய் தீபத்துக்கு அவ்வளோ சிறப்புகள். நீங்கள் சபரிமலையில் இன்னும் நெய் அபிஷேகத்துக்கு ரொம்ப விசேஷம் இருக்குது பார்த்துருப்பேன். அதே மாதிரி பார்த்துலன்னா இந்த தேங்காயில் தீபம் ஏற்றுவா, நெய் தீபம் ஏற்றுவா, அது ரொம்ப சிறப்புகள் இருக்குது. அதே மாதிரி அந்த நெய்யுக்கு வந்து அவ்வளோ மகிமை வந்து இருக்குமா.
சார், இப்போ நம்ம தீபம் ஏற்றி வச்சிருக்கோம் அப்படின்னா நாம் ஏற்றக்கூடிய அந்த தீபம் வந்து தானாக அணைஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து அபசகுணமா சார்?
தானாக அணைஞ்சதுன்னா எப்படிப்பட்ட, அதாவது இது ஒரு கதை தான் எனக்கு சொல்லணும். ஒரு தடவை கோயிலில் பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன் தட்சிணாமூர்த்தி சாமிகிட்ட. அப்போ விளக்கேற்றுனா ஒருத்தங்க, விளக்கேற்றும் போது டப்புன்னு அணைஞ்சு போச்சு. டம்முன்னு என்னை பார்த்தா, நான் ஒன்றும் பண்ணல, நான் பாட்டுக்கு மந்திரம் சொல்லிட்டு இருந்தேன். சரி வா பார்க்கறாளேன்னு சொல்லி இப்படி திரும்பி நின்னேன். லைட்டாக இப்படி திரும்பி நின்று மந்திரம் சொல்லிட்டு இருந்தேன். திருப்பி புஃப்னு ஏற்றுனா அணைஞ்சு போயிடுது. திருப்பியும் என்னை பார்த்தா, என்ன பார்த்தோன்னா நான் ஒன்றும் இல்லாமல் பட்டு தலையாட்டிட்டு கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளி நின்று அர்ச்சனை பண்ணேன். திருப்பி ஏற்றுனா புஃப்னு அணைஞ்சிடுது. வடிவேல் படம் மாதிரி கடைசியில் திருப்பி என்னையும் பார்த்தா, நான் என்னமோ ஊதி அணைச்ச மாதிரி பர்த்டே கொண்டாடின மாதிரி நான் என்னடா அதுன்னு நான் இன்னும் திரும்பி அணைச்சேன். உடனே என்னங்க சாமி அணைஞ்சிட்டே இருக்குன்னு, அதுக்கு நான் என்னம்மா பண்ணுறது, அணைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு அந்த அம்மாட்ட சொன்னேன். இது என்ன மாதம்னு கேட்டேன். அந்த அம்மா, சாமி இது 6வது மாதங்க சாமி. அது இல்லைம்மா, இது என்ன மாதம், இது வந்து ஆடி மாதம், ஃபுல்லாக காற்றடிக்குது, அதனால் அணையுதுன்னு. அதுக்கு ஏதோ மறைப்பு கிறப்பு வச்சு ஏற்றணும். அது டிபெண்ட்ஸ், சில சகுனங்களும் அந்த மாதிரி காமிக்கும் வைங்களேன்.
இப்போ நம்ம தீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஏதாவது இருக்கா சார்?
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
Super sir. தீபத்தை குளிர்விக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்?
பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ வசிஷ்யதே.
புரட்டாசி மாசத்துல ஏற்ற வேண்டிய தீபத்தை பத்தியும் ஒவ்வொரு திரிக்கும் என்ன மகிமை அப்படின்றத பத்தியும் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஹோரைக்கும் என்ன மகிமை, அந்த ஹோரையில தீபம் ஏற்றுவதால மக்களுக்கு என்ன பலன் அப்படின்னு நீங்க சொன்ன விஷயம் வந்து ரொம்பவே பயனுள்ள தகவலா அமைஞ்சது சார். நன்றி
நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சார். சொன்ன பதிவு உங்க எல்லாருக்கும் பிடித்த பதிவா பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றதுக்கு முன்னாடி மறக்காம லைக் பண்ணுங்க. சாரோட புனித யாத்திரை காசிக்கு நான் செல்லணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் 2024 இந்த வருடம் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி காசி யாத்திரை வந்து சார் போட்டிருக்காங்க.
ஸோ காசி, கயா, அயோத்தி இந்த இடங்களெல்லாம் நான் சுற்றி பார்க்கணும், இந்த புனித இடத்திற்கெல்லாம் நானும் செல்லணும், என்னுடைய பாதங்களும் அந்த புனித இடத்தில் பதியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அதனுடைய முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் காசி யாத்திரை சென்றுட்டு வாங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.